வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம வாழையை வந்து வாழை பார்க்க சரி காயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்தா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு, பழமாக ஆயிடுச்சு, அரைப்பழமாக ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அரைப்பழமாக ஆயிடுச்சு. சரி வெட்டிடலாம், மேலே ஃபுல்லாமே பழுத்துருச்சு, உள்ளே ஃபுல்லாக பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி வெட்டிடலாம், வெட்டி வெட்டி உள்ளே வச்சிடலாம். அக்கா மகன் காதுகுத்துக்காண்டி வச்சுருந்தோம் அந்த காய், சீர் தட்டுக்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெட்ட போகிறோம்.
ஆ, பண்ணிட்டேன்.
என்ன இன்னைக்கு இது இன்னைக்கு ஒரு ஸ்டோரியா? இப்போ பச்சி விட போகிறோம்னு.
அவங்களே விசேஷம் தான் வச்சிருந்தான்.
மூஞ்சி இருக்காதுல.